Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் வரக்கூடிய 29/3/2025 அன்றைய தினம் sani peyarchi நடைபெற இருக்கின்றது. திருக்கணித பிரகாரம் sani peyarchi என்பது 2.5 ஆண்டு காலம் பொறுத்து வரக்கூடிய ஒரு விஷயம். அதை மக்கள் அனைவரும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. எந்த பயிற்சியை விட sani peyarchi தான் ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க. நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பயிற்சி அதுவே தான் ஆகும். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய பயிற்சி இந்த தடவை மிகுந்த விசேஷமாக சொல்லப்படுகிற அளவிலே இருக்க போகிறது. ஏனென்றால் இது நாள் வரைக்கும் சனி பகவான் கும்பராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே இருந்து பயிற்சி ஆகும் பொழுது மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீனராசி என்பது குருவோடைய வீடு. குரு அவருக்கு பகை கிடையாது, நட்பு தான். அதன் பிரகாரம் அன்றைய தினம் சனிக்கிழமை வருவதும் மிகுந்த விசேஷமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரம் வருகிறது. அதுவும் சனியுடைய நட்சத்திரம் தான். இது மேலும் சனிக்கு பகவானுக்கு வலுவை கொடுக்கிறது. அவர் மீனராசியில் இருந்து கொண்டு 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்வையிடப் போகிறார். அது வரிசையாக ரிஷபம், கன்னி, தனுசு இந்த மூன்று ராசிகளுமே தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்க போகிறார். அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் மீனராசிக்கு வந்த பிறகு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகின்றது என்பதை பொது பலன்களாக இப்பொழுது பார்க்க இருக்கும். சனி பகவான் மந்தகதியிலே இயங்கக்கூடியவர். அவர் எப்பொழுதுமே ஒரு பயிற்சியாக ஒரு ராசியில் வந்து அமர்ந்தும் போது, அமர்ந்த பிறகு சுமார் 6 மாத காலத்திற்கு அப்போ தான் அவருடைய முழு பலனையும் கொடுப்பார். அவர் எப்பவுமே தாமதமாகவும் மந்தகதியிலுமே தான் இயங்கக்கூடியவர். அவருக்கு மந்தன் என்ற பெயரும் உண்டு. எனவே அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் மீனராசியிலிருந்து அமர்ந்தும் போது குருவோட வீடாக சொல்லப்படும் சுபத்துவம் மிகுந்த கிரகமாக விளங்கக்கூடிய தேவ குருவாக விளங்கக்கூடிய குரு வீட்டில் வந்து அமர்கிறார். அப்போ என்ன பண்ணுவார்? நல்லவர் வீட்டில் இருக்கும்போது நல்லது மட்டும்தான் செய்வார், தீய பண்களை குறைத்து கொள்வார். இது பெரிய சந்தோஷம் இல்லையா உங்களுக்கு? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனராசியிலே அவர் இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறதுன்னு பார்த்தால், மீனராசி என்பது நீர்ராசியாக சொல்லப்படுகிறது. எனவே அவர் அந்த மீனராசியிலே இருக்கும் காலத்திலே நிறைய வெள்ளப்பெருக்கு ஏற்படும், மழை பொழியும், மக்களுக்கு தேவையான பொருட்களுடைய கிடைக்கக்கூடிய விவசாயம் செழிக்கும். சனி பகவான் விவசாய கிரகம் என்று கூட சொல்லப்படுகிறார். அதனால் விவசாயம் கண்டிப்பாக செழிக்கும். அது இல்லாமல் மீனராசியில் அவர் வீற்றிருக்கும் பொழுது குருவுடைய தன்மையும் எடுத்துக்கொள்வார். அப்பொழுது குருவுடைய தன்மை என்ன? தனகாரகன், புத்திரகாரகன், ஆலோசகர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார். குருவாக இருந்து வழிநடத்தி செல்பவர் இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறார் குரு பகவான். அந்த தன்மையும் அவர் எடுத்துக்கொண்டு நீதி, நேர்மை, சத்தியம் எல்லாற்றையும் நிலைநாட்டுவார். சரியான இருப்பார். மக்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான வழிமுறைகளை காட்டுவார். அரசாங்கத்தினார் மூலமாகவும் நீதித்துறையில் நீதிபதிகள் மூலமாகவும் சரியான தீர்ப்பு கிடைக்கும். இதனால் வரைக்கும் தாமதமாக இருந்திருக்கலாம், சரியான தீர்ப்பு கிடைக்காமல் இருக்கலாம்.
இனி வருங்காலிலே நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். தப்பு செய்தவர்களுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் வகையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதனால் வரைக்கும் அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு வராங்க. எங்கே பார்த்தாலுமே பெண்கள், குழந்தைகள் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். அடிக்கடி துயரமான சம்பவங்கள் நிகழ்கிறது. இதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதையெல்லாமே குறைந்துவிடும். அதற்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்படும். சட்டம் தன் கடமையை செய்யும். ஆள்பவர்கள் நல்ல முறையிலே மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்கள். இதெல்லாமே நடக்க போகுது. அது இல்லாமல் அவர் பார்க்கும் ராசிகளாகிய ரிஷபம், கன்னி, தனுசு. ரிஷபராசியை மூன்றாம் பார்வையாக பார்வை செய்கிறார். அப்பொழுது அந்த ரிஷபராசிக்குரியவர் சுக்கிரன். அவர் சனி பகவானுக்கு நட்பு கிரகம்தான். எனவே ரிஷபராசியை பார்ப்பதனால் நல்ல சுகபோக வாழ்க்கையும் தரக்கூடியவராக விளங்கப் போகிறார். சுகபோக வாழ்க்கை என்றால் என்ன? வீடு, மனை, வாகனம், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் கிடைப்பது, பண தேவைகள் பூர்த்தியாவது, இதெல்லாம் தான் சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த வாழ்க்கையை தருவதற்குமாக அவர் காரணகர்த்தாவாக ஆகிறார். அடுத்ததாக நல்ல ஒரு குணத்தை கொடுப்பதும் மக்களிடையே கொடுக்கக்கூடியவராகவும் விளங்குகிறார். அந்த பார்வையின் பலனாக மக்கள் பிடிவாத குணத்தை விட்டு தப்பு செய்பவர்கள் தன்னுடைய தவறை உணர்ந்து நடந்து கொள்வார். அடுத்ததாக கன்னிராசியையும் பார்வையிடுகிறார். கன்னிராசியை பார்வையிடும்போது அந்த ராசியுடைய அதிபதி புதன். புதனும் நட்பு கிரகம்தான். அப்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் நேரடி பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுது பெண்கள், குழந்தைகள் கண்டிப்பாக நலம் பெறுவார்கள். கல்வியிலே நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும். புதிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்படும். அதை ஏற்று மக்கள் பின்பற்றி வருவார்கள். இதல்லாமல் கல்வியிலே மட்டுமல்ல, கல்வி அறிவியல், அறிவியலும் கல்வியை சார்ந்ததுதான். அசுரத்தனமான வளர்ச்சி இருக்கப் போகிறது. புதியதான கண்டுபிடிப்புகள் ஏற்பட போகிறது. இது எவ்வாறு எனில் நீர் மூலமும் ஆகாய மூலமும் கண்டுபிடிப்புகள் நிறைய நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல வந்தால், இப்போ சமீப காலமாக கேட்டிருப்பீங்க, ஏர் டாக்ஸின்னு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் சாலையிலே நிறைய டிராஃபிக் ஜாம் ஆகுது, வாகனங்கள் விரைவாக செல்ல முடியவில்லை. ஒரு அவசரம், ஆபத்து என்று சொல்லும் பொழுது இந்த ஏர் டாக்ஸி கண்டிப்பாக பயனளிக்கும். இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் தான் அதிகமாக இந்த வருடத்தில் வரப்போகிறது. அது இல்லாமல் விவசாயம் செழிப்பதற்குமான கண்டுபிடிப்புகளும் அதில் ஈடுபட்டு நவீன விவசாயம் அப்படின்ற முறை புகுத்தப்பட்டு அதுவும் நல்லபடியாக வரப்போகுது. அதுவும் அல்லாமல் அனைத்து மகளிருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தேவையான நல்ல ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். எல்லோரும் ஒற்றுமை உணர்வுடன் போராடி வருவார்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அடுத்ததாக 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். அதுவும் குருவுடைய வீடுதான். அப்பொழுது அந்த தனுசு ராசியை பார்ப்பதினால் 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது இது நாள் வரைக்கும் வேலை இல்லாமல் இருந்தவர்கள், உழைப்பையே நம்பி இருந்தவர்கள், நல்ல உழைப்பு கொடுத்தும் அதுக்கு தேவையான உயர்வு இல்லையே அப்படின்னு இருந்தவங்களாம் நல்ல நிலைமைக்கு வருவாங்க. உத்தியோகஸ்தர்கள் மேன்மை அடைவார்கள். அது இல்லாமல் உடல் உழைப்பை விரும்பி ஏற்றுக்கொள்பவர்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். அவர்களுக்கு எல்லாருமே உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம், அந்த துறை நவீனப்படுத்தப்பட்டு இப்போல்லாம் வந்து இன்சூரன்ஸை எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் இந்த வருஷத்தில் நிறைய பேருக்கு வரப்போகுது. குழந்தைகள்லேருந்து முதியோர்கள் இருக்கும் அந்த இன்சூரன்ஸ் வரப்போகுது. முக்கியமான நேரத்தில் விபத்து, ஆபத்து, உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அது கண்டிப்பாக கிடைக்கும் அளவிற்கு பயன்படுத்தப்பட போகிறது. அதுவும் இல்லாமல் ஆயில், அயன், அதை இரும்பு சம்மந்தப்பட்டது, எண்ணெய் சம்மந்தப்பட்டது, இந்த வகையிலுமே நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய அம்சமாக இருக்க போகுது. இதெல்லாமே விட நம் நாடு உயர்ந்து நிற்கக்கூடும். எந்த விதத்திலுமே மற்ற நாட்டுக்கு சரிசமமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷ தன்மை உள்ளதாக இருக்கப்படுகிறது. இப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், வல்லரசு ஆவதற்குண்டான அறிகுறிகள் கண்டிப்பாக தென்படும். அதுக்கு தான் அப்படி சொன்னேன். இது மாதிரிலாம் இந்த பார்வை பலனில் வருது. இதெல்லாம் சொல்லிட்டு வரீங்களே, உடல்நிலை சம்மந்தப்பட்டது, ஆரோக்கியம், அதெல்லாமே நல்லா இருக்கும். இருந்தாலும் சில தொற்றுகள் கண்டிப்பாக ஏற்பட்டு அதன் மூலம் மக்களிடையே சில அசம்பாவித சம்பவங்கள் ஏற்பட்டு, துயர சம்பவங்கள் ஏற்பட்டு பின்பு விலகும், காப்பாற்றப்படும். அதுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிருவாங்க. முன்னமே சொல்லியிருக்கேன், நீரிலும் காற்றிலும் பரவக்கூடிய தொற்று கண்டிப்பாக வரும். அதற்கு நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருந்து வந்தால் கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு விடலாம். எல்லாருக்குமே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான உணவு முறையை நீங்கள் வளர்த்து கொண்டாலே போதும். கடைசியாக இந்த சனி பயிற்சியின் பலன் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதத்திலுமே ஏற்றமாக இருக்க போது. கடுமையாக உழைக்கிறவங்க, போராடுறவங்க, நல்லா கேட்டுங்க, போராடுபவர்களும் உழைப்பவர்களும் நல்ல நிலையில் இருக்க போகிறார்கள் இந்த வருடத்தில், இந்த சனி பயிற்சி நேரத்தில் என்று சொல்லி எல்லாருக்கும் எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இந்த sani peyarchi palan பொது பலனை இதற்குடன் நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான sani peyarchi பலனை சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு எல்லா நலமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்குண்டான பலனை சொல்லப் போகிறேன். நன்றி, வணக்கம். கன்னிராசி நேயர்களே, sani peyarchi பலன்கள் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு இது நாள் வரைக்கும் 6ஆம் இடத்துல சனி பகவான் இப்போது 7ஆம் இடத்துக்கு வருகிறார், பயிற்சி ஆகிறார். அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு 1, 4, 9 இந்த 3 இடையும் பார்வையிடுகிறார். இதனால் ஏற்படக்கூடிய பலன்களை தான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் 7ஆம் இடத்துல சனி பகவான் வந்தால் கண்டக சனின்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா பயந்துட வேண்டியதில்லை. கண்டக சனினாக்கா
ஆடியோ.
ஏழாம் இடத்துல வரனால கணவன் இருந்தால் மனைவிக்கோ, மனைவியால் இருந்தால் கணவனுக்கோ, இல்லை பங்குதாரர்களாக இருந்தாக்கா கூட்டாளிகளுக்கோ, நம்ம கூட இணைஞ்சு பணியாற்றுறவங்களுக்காக இருக்கட்டும், நம்ம கூட இருந்து பயணம் செய்கிறவங்களுக்காகட்டும், நம்ம கூடயே இருக்கிறவங்களுக்காகட்டும், அவங்களுக்கு சில சில பாதிப்புகள் ஏற்படும்.
ஆமாம் சார். ஆமாம். எல்லாத்துலேயும் உள்ளதை இப்போ இதை மட்டும் விஜய் டிவி.
அதுதான் அதனுடைய தன்மை. ஏன்னோ ஏதோ பயப்பட, உங்களுக்கு எதுவும் ஆகுன்ற பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆகாது, உங்களுடன் இருப்பவர்களுக்கு தான் ஆகும். அதுவும் கஷ்டமான விஷயம் தானே. நீங்கள் கணவன் இருந்தால் மனைவிக்கு எதனா பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு கஷ்டம் தானே. நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனுக்கு எதனா பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு கஷ்டம் தானே. உங்களோட பழகிறவங்க நட்பு, அதுவும் நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவு தான், அவங்களுக்கு தான் பிரச்சனை பாதிப்பு வரும். அப்போது அது கண்டிப்பாக கஷ்டம் தானே உங்களுக்கும். அவங்களுக்கு எதனா ஒன்று, அவங்க உங்களுக்கு உதவி செய்யும்போது அவங்களுக்கு அப்படி பிரச்சனை வரும்போது உங்களுக்கு கஷ்டம் தானே. அந்த மன கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு தான் தெளிவாக சொல்லியிருக்கேன். கண்டக சனி வந்தால் அந்த ராசிக்காரங்களுக்கு எந்த ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு மன கஷ்டத்தை கொடுக்கும். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ அதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும்னா முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். உங்களை சார்ந்தவங்களுக்கு உதவி உதவி பண்ணிட்டு வரணும். அவங்களுக்கு நாலா வகையில் வேறு வகையில் எந்தெந்த வகையில் உதவி பண்ண முடியும்னு பார்க்கணும். மற்றவர்களை பார்க்க வேண்டும். சுயநலத்தை விட்டு பரநலத்தை பார்க்க வேண்டும். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வராது. அவங்க நல்லாயிடுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் அக்கறை கொண்டாதில் போதும். அது இல்லாமல் பயணங்களாலும் பிரச்சனை வரும். இந்த ஏழாம் இடத்துல கண்டக சனியாக இருக்கும்போது சனி பகவான் வந்து உட்கார்ந்துடும். பயணங்களால் பிரச்சனை, பயணத்திற்கு சரியான நேரத்துக்கு போக முடியாமல் போகிறது, பொருட்கள் தொலைவது, போன காரியம் வெற்றி ஆகாமல் இருக்கிறது, தாமதமாக வருது, இன்னொரு பிரயாணம் வரா மாதிரி இருக்கிறது, இப்படி தான் நடக்கும். பெரிய பாதிப்பு கொடுக்காது. அடுத்ததாக வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு தொடர்பு உள்ள விஷயங்கள்லாம் ஈடுபட்டிங்கன்னா கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். உடனே கிடைக்காது, உடனே தாமதமாக தான் கிடைக்கும். அந்த பலன்களும் தாமதமாக தான் வந்து சேரும். இதுதான் கண்டக சனி செய்யக்கூடிய விஷயங்கள். அப்போ இதுலேருந்து உஷாராக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும், நம்மளை மாற்றிக்கணும். அப்போ கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியவே பார்க்குறார், நேரடி பார்வையாக பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசியை பார்க்கும்போது இருந்த சுறுசுறுப்பு அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அடிக்கடி கொஞ்சம் ஓய்வு எடுப்பீங்க, ரெஸ்ட் எடுப்பீங்க, தூங்கணும்னு நினைப்பீங்க.
உடனே செய்யக்கூடிய வேலையை அப்புறம் பண்ணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அதுதான் நடக்கும், வேறு எதுவும் நடக்காது. அப்போ என்ன பண்ணணும்? அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை பிளான் பண்ணி அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும். அதுக்கு இறை சிந்தனையோடு இருக்கணும். பிரம்மபூதத்தில் எழுந்திருக்கணும். தியானம் பண்ணணும். பிரம்மபூதத்துலேருந்து தியானம் பண்ணாலே அந்த சுறுசுறுப்பு வந்துடும். அன்றைய நாள் நல்லாவே இருக்கும். உங்களுடைய குலதெய்வ இஷ்டத்தை வணங்கிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ 4ஆம் இடம் பார்க்கும் பொழுது வீட்டு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வந்து போகும் தான் சொல்கிறேன். அது சரி பண்ணிக்கலாம். வீடு வாங்கிறதுக்கு உண்டான பிரச்சனைகள் தடையாக இருக்கும். வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா வீடு காலி ரொம்ப வருஷமாக இருப்பீங்க, காலி பண்ணிட்டுங்க எங்களுக்கு வீடு வேணும்னுவாங்க. இல்லை நாங்கள் வீடு வைக்க போகிறோன்னுவாங்க. ஹவுஸ் ஓனர் இப்படி தான் சொல்லுவாங்க. இதெல்லாமே தான் பிரச்சனைகள். அது இல்லாமல் லீஸுக்கு போயிருப்பீங்க. அந்த பணம் உங்களுக்கு நீங்கள் வீடை காலி பண்ண நினைப்பீங்க. அந்த பணம் கிடைக்கும் போது நான் பணம் வந்து தான் தருவேன்னுவாங்க. இதெல்லாமே ஒரு பிரச்சனைகளாகவே தான் இருந்து அப்புறமா சரியாகும். இல்லை புது வீடு வாங்கியிருப்பீங்க, அங்கே போக முடியாமல் இருக்கும், இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். கட்டித்தரேன்னவங்க கொஞ்சம் அரைகுறையாக வேலையை முடிச்சிருப்பாங்க. இல்லை அதில் டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை வந்திருக்கும். இல்லை உங்களுக்கு நேரங்காலம் நல்ல நேரம் வந்த பிறகு போகலான்னு கூட தட்டி இருந்திருப்பீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். பிரச்சனை வந்து தான் அப்புறம் நீங்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கும்போதும் கவனமாக இருக்கணும். அதில் பயணம் போகும்போதும் கவனமாக இருக்கணும். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரணும். நட்பு உறவுகளையும் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அது இல்லாமல்
இந்த தை மாதம் கேன்சல் ஆகலையா இருக்கு.
ஒரு வேலைக்கு போகிறீங்க, வேலையில் இருக்கீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க. இந்த படிப்பு படித்தா இந்த கல்வி கற்றுக்கிட்டோம்னா அதில் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகலாம், நம்மளுக்கு ஒரு சைட் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா அதில் இறங்கி பண்ணலாம். அதெல்லாம் துணிஞ்சு பண்ணலாம். இதெல்லாம் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக உங்கள் தாய் தந்தையரை கவனமாக பார்த்துக்கணும். பெரும்பாலும் தந்தையாரை ரொம்ப பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷம். அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கலாம். அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கணும், ஆதரவாக இருக்கணும். அவங்க சொற்படி கேட்கணும், அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். பெரும்பாலும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் நல்லது. தெய்வங்களுக்கு ஏதாவது வேண்டியிருந்தால் பிரச்சனை பிரார்த்தனை பண்ணியிருந்தால் அதை நிறைவேற்றிக்கலாம். அடிக்கடி பயணங்கள் போயிட்டு வரலாம். நல்ல விஷயங்களை சுபகாரியத்தை நடத்துறதுக்குண்டான விஷயங்களை தொடர்ந்து முயற்சி பண்ணலாம். அதை தொடர்ந்து முயற்சி பண்ணால் தான் நடக்கும், உடனே நடக்காது, தள்ளி தள்ளி போகும், அப்புறம் சரியாயிடும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டாக்களே சொல்லிகிட்டே இருந்தால் கண்டிப்பாக செஞ்சிடும், நடந்து முடியும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
அது இல்லாமல் சனிக்கு பிரீத்தின்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களாக சொல்லக்கூடிய திருநள்ளாறு, குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு, இன்னும் பல்வேறு ஸ்தலங்கள் இருக்குது. அதெல்லாமே நீங்கள் கண்டுபிடிச்சி போயிட்டு வரலாம். எதுவுமே போக முடியலனா கூட வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கோவிலில் நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் எள் தீபம் போட்டு அர்ச்சனை செய்து வரலாம். வசதி இருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணிட்டு வரலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணுறது தான் சனிக்கு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் நீங்கள் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு விநாயகர் இந்த காலகட்டத்தில் வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். டெய்லி தினசரி வழிபடலாம். வீட்டு பக்கத்தில் விநாயகர் கண்டிப்பாக இருப்பார். அவரை சுற்றி வழிபட்டு வரலாம். தோப்பு கடன் போட்டு வரலாம். விநாயகர் பெருமானுக்கு சன்னதிக்கு பின்புறம் விளக்கேற்றி வர வேண்டும். அது நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். சனிக்கு பிரித்து அதுதான் சொல்லப்படுது முக்கியம். முன்பக்கத்தை விட பின்பக்கம் ஏற்றி வழிபட்டு. அதே போல் வியாழக்கிழமையில் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி அர்ச்சனை பண்ணலாம். துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணலாம். வசதி இருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் சனிக்கு பிரீத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. தான தர்மங்கள் பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகள் பெரும்பாலும் சனி பகவானுக்கு கால் ஊனமுற்றவர்கள் தான் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. கால் ஊனம் தாங்கி தாங்கி நடக்கிறவங்க, ஒரு கால் இல்லாதவங்க, சில பேர் ரெண்டு காலுமே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். அவங்களுக்கு அந்த கைத்தடி வாங்கி கொடுக்கலாம். இல்லை அரசாங்கத்து மூலிமா உங்களுக்கு உங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் வாங்கி கொடுக்க முடிஞ்சுனாக்கா, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாக்கா அது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாமே தான தர்மம் நல்ல நன்மையான விஷயந்தான். பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கலாம். பெரும்பாலும் உடல் ஊனமுற்றவர்களுக்குன்னு சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி செஞ்சு விட்டீங்கன்னா அவ்வளோ விசேஷமான நற்பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புண்ணியம் சேரும், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு கல்வி வளர்ச்சியெலாம் கொஞ்சம் மட்டுப்படும். நிறைய பிளான் பண்ணியிருப்பீங்க, நிறைய படிப்பு மேற்படிப்பு படிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாமே கொஞ்சம் தடையாக இருக்கும். பரவாயில்ல, அது நல்ல நேரமாக பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுடணும். முயற்சியில் இறங்கலாம். வரல, சரியாக வரலன்னா விட்டுடலாம். அதை பற்றி அதையும் பிடிச்சின்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இந்த கண்டக சனி நடக்கும்போது எப்படி உங்களுக்கு சார்ந்தவர்களுக்கு மூலியமாக பிரச்சனை வரும்னு சொல்லும்போது அவங்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு பந்தை ஒரு செவுத்தில் விட்டு எறிஞ்சோம்னா அந்த பந்து நம்ம மேலே தான், நம்மளுக்கு நேராக தான் நோக்கி வரும், எதிர்த்து வரும். அது மாதிரி தான் சில நேரங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது நீங்கள் அதுக்கும் கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு வர பிரச்சனை உங்களுக்கு வர மாதிரி வரும். அப்போ அதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்க பார்க்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். இதெல்லாமே செஞ்சுட்டு வரணும். அதுக்கெல்லாம் இறை வழிபாடு தான தர்மம் தான் கை கொடுக்கும், உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கும். இதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க.
எது எப்படி பார்த்தாலுமே கன்னிராசிக்காரங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் பாதிப்பு வரப்போகிறதில்ல. ஏன்னா உங்கள் ராசியில் இருக்கிற கேது பகவானும் பெயர்ச்சியாக போகிறாரு. அதனால் கொஞ்சம் ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. குரு 10 வந்தாலும் அவருடைய பார்வை பலன் நல்லது நடக்கும். ராகு பகவானும் 7லேருந்து 6ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. இதெல்லாமே நல்ல விஷயந்தான். இப்போ 6ல் ராகு வரும்போது அதுக்குண்டான பலனை கொடுப்பார், நல்ல பலன் தான் கொடுப்பார். அதனாலவே உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. அதனால் நான் சொன்ன இந்த இறை பரிகாரம் தானே பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லமை நடக்கும்னு சொல்லிட்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சூட்சமான பரிகாரம் இப்போ சொல்ல போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு உங்கள் வழிபடக்கூடிய தெய்வமாக சொல்ல போகிறது விஸ்வரூப ஆஞ்சநேயர். பெரிய ஆஞ்சநேயர் சொல்கிறாங்க இல்லையா? இப்போது நாமக்கல் பார்த்திங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயர் சொல்லுவாங்க. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா நங்கநல்லூர் ஆஞ்சநேயர்வாங்க. அந்த மாதிரி பெரிய ஆஞ்சநேயர், பஞ்சவடி ஆஞ்சநேயர்னுவாங்க. இப்பேற்பட்ட ஆஞ்சநேயர் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா, அது வியாழக்கிழமை சனிக்கிழமையில் போயிட்டு வரலாம். அதிகாலையில் அந்த தரிசனம் திறந்தோன்னு, கோயில் திறந்தோன்னு பார்க்குறீங்களா, அந்த பார்த்து வருது அவ்வளோ விசேஷம் சொல்லி அப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியுடைய பலன்கள் கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.